அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த அல்லாஹின் நல்லடியார்களே, நமக்கு தெரியும், இந்த உலகத்தில் என்னவெல்லாம் நாம் சேர்த்து வைத்துக் கொண்டாலும் கபரில் நம்மை இறக்கி வைப்பதோடு எல்லா அமல்களும் நம்மை விட்டு முறிந்துவிடும். ஆனால் நபி அவர்கள் சொன்னார்கள், மூன்று காரியங்கள் உங்களை பின்தொடரும் என்று. சொதக்கத்துல் ஜாரியா, நிரந்தர தர்மம். இந்த சமுதாயத்திற்காக நாம் செய்யக்கூடிய நிழல் குடையோ கிணறுகளோ நாம் மரணித்த பிறகும் அதனுடைய நன்மை நம்மை பின்தொடரும். இரண்டாவதாக சொன்னார்கள், இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பயனளிக்கக்கூடிய கல்வி என்றார்கள். அது புத்தகத்தை எழுதுவதாக இருந்தாலும், கல்வியை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும், அதனுடைய பணிக்கு உதவி செய்வதாக இருந்தாலும் சரி. மூன்றாவதாக சொன்னார்கள், வலதுன் சாலிஹுன் யதுஉ லஹு, அவர்களுக்காக பிரார்த்திக்கக்கூடிய சாலிஹான பிள்ளைகள் என்றார்கள். இந்த உலகத்தில் வேண்டுமானாலும் நம்முடைய நன்மைகளில் பங்கு சேர்வதற்காக பல்வேறு மக்கள் வரலாம். ஆனால் மரணத்திற்கு பிறகு ஆகிரத்திலும் நம்முடைய நன்மை நம்மை வந்து அடைய வேண்டும் என்று சொன்னால் அது சாலிஹான பிள்ளைகளின் மூலம்தான் முடியும். அதனால் அன்பானவர்களே, நம்முடைய பிள்ளைகளை சாலிஹான மக்களாக வளர்த்தக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.